shastiviratham ஆரம்பம். காலையிலேருந்து சாப்பிடாம இருந்து சாயங்காலம் 6 மணிக்கு அர்ச்சனை பண்ண தேங்காய் பழத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு 36 தடவை சஷ்டி சொல்லணும். 2 பேர் சேர்ந்து படிச்சிங்கன்னா 18 தடவை சொன்னாலே 36 தடவைக்கு சமம்.
அருளி தஞ்சமென் அடியார் கழித்திட அருள் செய் கந்த சஷ்டி கவசமிதம்பீர் சிங்களந்தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு கந்த சஷ்டி கவசம் இருந்து சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நிரணிய.
6 பேர் சேர்ந்து சொன்னால் 6 தடவை சொன்னாலே ஒவ்வொருத்தருக்கும் 36 தடவை சஷ்டி சொன்ன பலன் உண்டு. தேவைப்பட்டால் இளநீர் சாப்பிட்டுக்கலாம். கோயிலில் போயும் சஷ்டியை முடிச்சுக்கலாம். வீட்டில் பூஜை பண்ணுறதும் பண்ணலாம். இது எங்கள் வீட்டில் பண்ண சஷ்டி பூஜை. தொடர்ந்து சஷ்டி சொல்கிறதுனால மைண்ட் ஃபுல்லாக சஷ்டி, கந்த சஷ்டி மட்டும்தான் இருக்கும். அப்போ கடவுளோட ஒரு தொடர்பு கிடைக்கும். நல்லா பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல கண்கரண்ட்டும்பாங்க, அந்த மாதிரி ஒரு தொடர்பு கிடைக்கும். அற்புதமான தியானம் கந்த சஷ்டி விரதம். உடல் மிகுந்த ஆரோக்கியம் அடையும்.